ஒரு சிலர் சொல்கிறீங்க வாழைக்காய் சாப்பிட்டா வாய்வுன்னு. பச்சையாக சாப்பிட்டா வாய்வு இல்லை, சமைச்சு சாப்பிட்டா தான் வாய்வு. வயிறு உப்பசமாக இருக்குது, அல்சர் இருக்குது, அதே மாதிரி ஹார்ட்டில் ஒரு இடத்துல பிளாக் இருக்குது, ரெண்டு இடத்துல பிளாக் இருக்குது அப்படின்றவங்களும் தாராளமாக கண் மூடிட்டு சாப்பிட்லாம். கட் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் சாப்பிட்றீங்க. இது நிறைய மருத்துவர்கள் பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஹார்ட் கம்ப்ளைண்ட் உள்ளவங்களுக்கு இந்த வாழைக்காயை வந்து சஜஷன் பண்ணுறாங்க. பச்சையாக சாப்பிடும்போது உங்கள் ஹார்ட் பிளாக்கெல்லாம் சரியாகும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சரியாக இருக்காங்க. இந்த வாழைக்காயை பார்த்தீங்கன்னா அப்படியே கடிச்சு மட்டும் சாப்பிட்லாம். பல்லு கரையெல்லாம் பிடிக்காது. சளி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு, நுரையீரலை மல்லிப்பூ மாதிரி மாற்றுறதுக்கு, சர்க்கரை நோய் வராமல் இருக்கிறதுக்கு, பிபி வராமல் இருக்கிறதுக்கு, கிட்னி கம்ப்ளைண்ட் வராமல் இருக்கிறதுக்கு, அல்சர் முற்றிலுமாய் குணமாக்கிறதுக்கு, மலச்சிக்கல் வராமல் இருக்கிறதுக்கு, உடலை குளிர்ச்சியாக்கிறதுக்கு, மனம் சார்ந்த பிரச்சனை சரியாகிறதுக்கு, நிம்மதியாக தூங்குறதுக்கு. வணக்க நண்பர்களே, உணவே மருந்து என்ற அழகிய குடும்பத்தில் என்னோட கூட சேர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கும் என்னுடைய அனைத்து உறவுகளுக்கும் உங்கள் அன்பு சோரணி நன்றியும் வாழ்த்துதலும். நோய்கள் வந்துருச்சு. இந்த நோயை குணமாக்கணும்னா எல்லாம் சொல்ற ஒரு விஷயம் என்னன்னா ரத்தம் தூய்மையாகணும். நல்லா புரிஞ்சுக்கங்க, ரத்தம் தூய்மையானா நோய்கள் வராது. இதுதானே உண்மை. அப்போ அந்த ரத்தத்தை தூய்மையாக்குறதுக்கு இயற்கையான மருத்துவ முறையில், இயற்கை வைத்திய முறையில் என்ன இருக்கு அப்படின்றத அற்புதமாக சொல்கிறேன். தாராளமாக எல்லாருமே பயன்படுத்தலாம். இது யாருக்கும் சைடு எஃபெக்டை ஏற்படுத்தாது. அது என்ன எப்படின்றத நம்ம வீடியோக்குள்ளே பார்க்கலாம், வாங்க போகலாம். நேர்களை பார்த்தீங்கன்னாக்கா எங்கிட்ட வாழைக்காய் இருக்குது. இது மாதிரி மொந்த வாழைக்காய் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப ரொம்ப நல்லது. இது எல்லா இடத்துலையும் கிடைக்கும், கேட்டு வாங்கிக்கோங்க. ஹார்ட் கம்ப்ளைண்ட் உள்ளவங்க தாராளமாக இதை சாப்பிடுங்க. ஒரு சிலர் இப்போ சா சொல்கிறீங்க வாழைக்காய் சாப்பிட்டா வாய்வுன்னு. பச்சையாக சாப்பிட்டா வாய்வு இல்லை, சமைச்சு சாப்பிட்டா தான் வாய்வு. சரிங்களா? இதெல்லாம் கிடைக்காத சமயத்தில் பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் வேறு வாழைக்காய் பச்சையாக கிடைச்சா வாங்கிக்கலாம். ஆனால் மொந்த வாழை சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்படி எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு கட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? பச்சையாக தான் சாப்பிட்ணும். அதனுடைய தோல் சதை விதையோடு தான் சாப்பிட்ணும். சரிங்களா? தேங்காய் எண்ணெயில் தொட்டு சாப்பிடலாம், இல்லை தேனில் தொட்டு சாப்பிடுங்க. ஆனால் பச்சையாக அப்படியே இன்னும் தொடாமல் சாப்பிட்றது தான் ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி வயிறு வயிறு சார்ந்த பிரச்சனை உள்ளவங்க தாராளமாக இதை சாப்பிட்லாங்க. இது சரியாகுங்க. அப்புறமா மலச்சிக்கல் இல்லாமல் பார்த்துக்கும். வயிறு உப்பசமாக இருக்குது, அல்சர் இருக்குது அப்படின்றவங்களும் தாராளமாக சாப்பிட்லாம். அதே மாதிரி ஹார்ட்டில் ஒரு இடத்துல பிளாக் இருக்குது, ரெண்டு இடத்துல பிளாக் இருக்குது அப்படின்றவங்களும் தாராளமாக கண் மூடிட்டு சாப்பிட்லாம். ரத்த நாளங்கள் அடைப்பு இருக்குன்றவங்களும் தாராளமாக சாப்பிட்லாம். சரிங்களா? இந்த வாழைக்காய் சாப்பிட்றதுனால உங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வரவே வராது. ஹார்ட் கம்ப்ளைண்ட் வரவே கூடாது. எனக்கு இருதய பிரச்சனையே வரவே கூடாது. நான் ஹார்ட் கம்ப்ளைண்ட் இல்லாமல் காலம்பூரா நல்லா இருக்கணும் அப்படின்றவங்க உங்களுடைய உணவில் இந்த வாழைக்காயை தொடர்ந்து சாப்பிட்டு வரும்போது உங்களுக்கு ஹார்ட் அட்டாக் மட்டும் இல்லைங்க, ஹார்ட்டில் பிளாக்கோ எதுவுமே வராமல் உங்கள் உடல் ஆரோக்கியமாக இருக்குங்க. அவ்வளோதாங்க. இப்படி கட் பண்ணிக்கிறீங்க. கட் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் சாப்பிட்றீங்க.
இது நிறைய மருத்துவர்கள் பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஹார்ட் கம்ப்ளைண்ட் உள்ளவங்களுக்கு இந்த வாழைக்காயை வந்து சஜஷன் பண்ணுறாங்க. பச்சையாக சாப்பிடும்போது உங்கள் ஹார்ட் பிளாக்கெல்லாம் சரியாகும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சரியாக இருக்காங்க. இப்போ இதை நான் இது எப்படி சாப்பிடணுன்றதை நான் காமிக்கிறேன். நல்லா நிறைய வீடியோ பார்த்தீங்கன்னா இது பச்சைவே நறுக்கு முறுக்கு நறுக்கு முறுக்கு கடிச்சு மட்டும் சாப்பிட்ருப்பேன். ஆனால் உங்களுக்காக இது வெள்ளரிக்காய் மேலே அதனோட தோல் சதவை சதையோட வெள்ளரிக்காய் மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். சரிங்களா? இது வந்து பல்லு இல்லாதவங்க மிக்சியில் போட்டு கொல கொலன்னு எடுத்து சாப்பிட்லாம். இல்லைனாக்க பார்த்தீங்கன்னா நார்மலாக இருக்கிறவங்க காலையில், மதியம், நைட்டு ஒரு நா ரெண்டு ரெண்டு பீஸ், மூணு பீஸ், நாலு நாலு பீஸு, சரிங்களா, எடுத்து சாப்பிட்லாம். ஒரு சிலரெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் கேள்விப்பட்டிருக்கேன், ஒரு சிலர்லாம் ஒரு நாளைக்கு ஒரு வாழைக்காய் சாப்பிட்றாங்களாம். காரை காலை அரை வாழைக்காய், சாயந்தரம் அரை வாழைக்காய். நான்லாம் ஒரு சில நேரத்தில் பார்த்தீங்கன்னாக்கா ஒன்று ரெண்டுன்னு ரெண்டு வாழைக்காய் கூட சாப்பிட்ருவேன். வெளியே போனேன்னா எதுவுமே கிடைக்கலையா ரெண்டு வாழைக்காய் மட்டும் வாங்கினாங்க, சாப்பிட்டு தண்ணி குடிச்சிருவேன். சரிங்களா? உடல் அசதியாக இருக்குது, சோர்வாக இருக்குது, வலிக்குது, நின்றுட்டே இருக்கும்போது வலிக்குது அப்படின்றவங்களுக்கெல்லாம் இது சாப்பிட்டீங்கன்னா நல்லா கேட்குங்க. இந்த வாழைக்காயை பார்த்தீங்கன்னா அப்படியே கடிச்சு மட்டும் சாப்பிட்லாம். பல்லு கரையெல்லாம் பிடிக்காது. பல்லு அப்படி கரை பிடிக்கும்னு நீங்கள் சொன்னீங்கன்னா வாழைக்காயை சாப்பிட்டு ப்ரெஷ் பண்ணிக்கோங்க, ஒன்றும் ஆகாது. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்படி வாழைக்காயை கடிச்சு மட்டும் சாப்பிட்டு வரலாம். பச்சையாக சாப்பிட்டு வாங்க. உடலில் எந்த இடத்துல ரத்த நாளங்கள் அடைப்பு இருந்தாலும் கொழுப்புகளால் அடைப்பு இருந்தாலும் எல்லாமே சரியாகுங்க. சரிங்களா? உலகத்தில் இந்த கொழுப்புகளை இயற்கையாக கரைக்கிறதுக்கு எந்த இடத்துல கொழுப்பு இருந்தாலும் சரி, அதாவது ரத்த நாளங்களில் கரைக்கிறதுக்கு வாழைக்காயை விட ஒரு பெஸ்ட்டான இயற்கை உணவு இருக்கா இல்லையான்னு தெரியாது. ஆனால் வாழைக்காய் ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குது, கேட்குது, அருமையான வேலை செய்யுது. சரிங்களா? நான் நிறைய ரிப்போர்ட் வாங்கி அதுக்கு மூலமாக பார்த்தீங்கன்னா அவங்க டேப்லெட்டாக எடுத்திருப்பாங்க. அதோடு சேர்த்து இந்த உணவுகள்லாம் கொடுக்கும்போது ஒரு சில காய்களை சேர்த்தும் போது அவங்கள சுத்தமாகவே கரைஞ்சி போயிடுச்சு அந்த பிளாக்கெல்லாம். திருப்பியும் பா பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நல்லா நார்மலாச்சு. இதுக்கான பிஃபோர் ஆஃப்டர் ரிப்போர்ட் நிறைய வீடியோக்கள் போட்டிருக்கோம். அதேமாதிரி ஹார்ட் கம்ப்ளைண்ட் இருந்தவங்க சித்த மருத்துவத்தில் சித்த மருந்து எடுத்து மதிப்புக்குரிய சதீஷ்குமார் டாக்டர் ஐயா மருந்து கொடுத்து எவ்வளோ பேர் குணமாக இருக்காங்க. அதுவும் பிஃபோர் ஆஃப்டர் ரிப்போர்ட் நிறைய வீடியோக்கள் நம்ம பதிவேற்றம் செஞ்சுருக்கோம். நீங்கள் நிச்சயமாக சேனலை போய் செக் பண்ணி பாருங்கள், நிறைய வீடியோக்கள் இருக்கும். அதனால் ஹார்ட்டில் உங்களுக்கு பிளாக் இருக்குது, ஹார்ட்டில் கம்ப்ளைண்ட் இருக்குன்னா ஒன்று இயற்கையான உணவுகளை கடைப்பிடிங்க, இல்லைன்னா கீழே போகிற நம்பருக்கு கால் பண்ணிட்டு டாக்டர் வந்து சந்திங்க. இன்றைக்கி ரத்தத்தை மட்டும் இல்லை, சளி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு, நுரையீரலை மல்லிப்பூ மாதிரி மாற்றுறதுக்கு, சர்க்கரை நோய் வராமல் இருக்கிறதுக்கு, பிபி வராமல் இருக்கிறதுக்கு, கிட்னி கம்ப்ளைண்ட் வராமல் இருக்கிறதுக்கு, அல்சர் முற்றிலுமாய் குணமாக்கிறதுக்கு, மலச்சிக்கல் வராமல் இருக்கிறதுக்கு, உடலை குளிர்ச்சியாக்கிறதுக்கு, மனம் சார்ந்த பிரச்சனை சரியாகிறதுக்கு, நிம்மதியாக தூங்குறதுக்கு, பிளட் கிளாட் ஆகாமல் இருக்கிறதுக்கு, நரம்பு நாளங்களில் ரத்த ஓட்டம் சீராய் பாய்வதற்கு அனைத்திற்கும் பார்த்தீங்கன்னா அற்புதமான மருத்துவ குறிப்பை லைவ் டெமோவோட பார்த்துருக்கீங்க. மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் உங்களை அனைவரும் சந்திக்கும் வரை உங்களுக்கு இருந்து விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சகோதரன் ஹரிதாஸ். நன்றி, வணக்கம்.